இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
ரிஷபராசி நண்பர்களே, வரக்கூடிய ஆனி மாசத்துல உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோ பதிவில் வந்து நாம் இப்போ பார்க்க போகிறோம். முதலாவதாக குரு பகவானை வந்து பார்ப்போங்க. குரு பகவான் வந்து இப்போது உங்கள் ராசியில தான் இருக்கார். பொதுவாக ராசியில் வந்து குரு பகவான் வர்றது வந்து அவ்வளோவா நல்லா இருக்காது. ஏன்னா குரு பகவான் வந்து நல்ல ஞானத்தை கொடுக்கக்கூடிய கிரகம், நல்ல அறிவை கொடுக்கக்கூடிய கிரகம். ராசி மேலே இப்போ இருக்குது. ராசி மேலே குரு பகவான் இருந்தால் அதை வந்து ஜென்ம குரு அப்படின்னு வந்து நம்ம சொல்லுவோம். அப்போ அந்த அறிவுக்குடைய கிரகம் வந்து நமக்கு வந்து மனக்குழப்பத்தை வந்து கொடுத்துரும். அப்போ மனக்குழப்பம் வந்து இருக்கும். ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து நம்மளால் வந்து முடிவெடுக்க முடியாது. அதே போல் ராசி மேலே குரு இருந்தால் சிலருக்கு வீடு விட்டு வீடு மாறுறது, ஊர் விட்டு ஊர் மாறுற பலன்கள் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஜென்ம குரு வந்து எப்பயுமே வேறு இடங்களுக்கு வந்து நம்மளை போக வைக்கக்கூடிய கிரகம், வேறு இடங்களில் போய் வாழ வைக்கக்கூடிய கிரகம். அப்போ ஏதாவது ஒரு சூழ்நிலையில் வேறு இடங்களுக்கு போகிறதுக்கான சந்தர்ப்பங்கள் வந்து உங்களுக்கு உருவாகும். குரு தான் பொருளாதாரத்துக்குடைய கிரகம். அப்போ ராசி மேலே குரு இருந்தால் கொஞ்சம் பொருளாதாரத்தில் வந்து கொஞ்சம் தட்டுப்பாடு வந்து வரதா செய்யும். அதே மாதிரி கடன் காட்சியும் ஒரு சிலருக்கு இருக்கும். கடன் காட்சியும் உருவாகும். கடன்னால கொஞ்சம் தொந்தரவும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலர் வந்து அந்த கடன் தொந்தரவு தாங்க முடியாமல் கூட வெளியூர் போகிறது மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் வந்து ஏற்படலாம் அப்படின்னு தான் இருக்கு. அதே மாதிரி ஒரு சிலருக்கு பெற்ற பிள்ளைகள்னால ஏதாவது ஒரு கவலைகள் வந்து சேரும் அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். அதே மாதிரி நகை நட்டுகள் வச்சுருந்தீங்கன்னா அந்த நகை நட்டுகள் வந்து அடமானம் போகிறது, ஏலம் போகிறது, அந்த மாதிரியான ஒரு விஷயங்களை வந்து அந்த குரு வந்து ஏற்படுத்துறதுக்கான சாத்தியக்கூறுகள் வந்து சிலருக்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதனால குரு ராசியில் இருக்கிறது மிகப்பெரிய நன்மைகளை தராது. அதனால கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நீங்கள் நல்லது. சரிங்களா? சரி, உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாவது இடத்துல தான் செவ்வாய் பகவான் இருக்கார். பொதுவாக பனிரெண்டாவது இடத்துல செவ்வாய் பகவான் இருந்தால் சகோதரர்கள்னால விரயம் அப்படின்னு சொல்லலாம். கூட பிறந்த அண்ணன் தம்பி இருக்காங்க இல்லையா, அவங்கனால வந்து ஏதாவது விரய செலவுகள் ஏற்படும், அல்லது அவங்களுக்கு வந்து மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கான சாத்தியக்கூறுகள் வந்து கொஞ்சம் இருக்கும். செவ்வாய் தான் சொத்துக்குடைய கிரகம்.
அப்போ என்ன பண்ணுன்னா சிலருக்கு சொத்துக்கள் வந்து விரயமாகும். அப்போ ஒரு சிலருக்கு சொத்தை வந்து விற்கக்கூடிய சூழ்நிலை வரலாம், அல்லது அடமானம் வைக்கக்கூடிய சூழ்நிலை வரலாம், அல்லது பேங்க்ல கூட டாக்குமெண்ட் எல்லாம் வச்சு பணம் வாங்குற மாதிரியான ஒரு சந்தர்ப்பத்தை அந்த செவ்வாய் வந்து உருவாக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சகோதர பகை உருவாகும். கூட பிறந்தவங்களோட பகை ஏற்படுறதுக்கான சாத்தியக்கூறுகளை அந்த செவ்வாய் செய்யறதுக்கான சந்தர்ப்பங்கள் வந்து உங்களுக்கு இருக்கு அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். சரிங்களா? சரி, சூரியனை பொறுத்தளவுக்கு உங்களுடைய ராசிக்கு நான்காம் அதிபதி தான், இரண்டாவது இடத்துல தான் இருக்கு. அப்போ அரசாங்கத்தினால உங்களுக்கு நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு சாத்தியக்கூறுகள் வந்து இருக்கு அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். அரசாங்க அதிகாரிகளை போய் பார்த்து ஏதாவது உதவிகள் வேணும் அப்படின்னு கேட்டால் கிடைக்கும். அல்லது உங்களுக்கு என்ன தேவையோ அந்த அதுக்கான விஷயங்களை நீங்கள் அந்த அரசாங்க அதிகாரிகிட்ட எதிர்பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான சந்தர்ப்பங்கள் வந்து உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அரசாங்கத்தினால பண உதவிகள் கூட ஒரு சிலருக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? சரி, ஒரு சிலருக்கு ஏதாவது கண்ணுல தொந்தரவு வரும், கண்ணு வலி வரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அல்லது கண்ணில் ஏதேனும் ஒரு தொந்தரவு வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. ஆனால் பெரிய பாதிப்புகள் ஒன்றும் வராது. நாலாம் அதிபதியும் ஆறாம் அதிபதியும் ஒன்று சேர்ந்திருக்கு. அந்த மாதிரி ஒன்று சேர்ந்திருந்தாலும் ஒரு சிலருக்கு இடமாற்றங்கள் ஏற்படுறதுக்கான சந்தர்ப்பங்கள் வந்து இருக்கும். சுக்கிர பகவானை பொறுத்தளவுக்கு உங்களுடைய ராசி அதிபதி தான், இரண்டாவது இடத்துல தான் இருக்கார். சுக்கிரன் இரண்டாவது ராசியில இருந்தா கூட நல்லது தான். உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில பணவரவு வந்து கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதாவது குரு பகவான் வந்து பணவரவை கொடுக்காட்டியும் தற்போதைய கிரக நிலைகள் இரண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய கிரக நிலைகள் வந்து பணவரவு கொடுக்கக்கூடிய கிரக நிலைகள் தான். ஆக இந்த ஆனி மாசத்தை பொறுத்தளவு பணவரவு வந்து உங்களுக்கு இருக்க தான் செய்யும். அதே மாதிரி பொருளாதார முன்னேற்றமும் ஏற்படும் அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். சரிங்களா? புதன் பகவான் வேற இரண்டாவது இடத்துலயே ஆட்சி பலத்தோட இருக்கார். அப்ப வரவேண்டிய பாக்கிகள் பூராமே உங்களுக்கு வசூலாகும். நீங்க எதிர்பார்த்த இடத்துல இருந்து எதிர்பார்த்த தொகை கிடைக்கிறதுக்கான சந்தர்ப்பங்கள் வந்து உங்களுக்கு இருக்கு அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். அதனால இந்த மாசத்துல பொருளாதாரம் வந்து நல்லா இருக்கும். ஐந்தாம் அதிபதியும் உங்களுக்கு பலம் பெற்று தான் காணப்படுறார். அப்ப ஐந்தாம் அதிபதி பலம் பெற்று காணப்பட்டா ஒரு சிலருக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். இதுவரைக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கலாம். அல்லது ஏற்கனவே குழந்தைகள் இருந்தா கூட மறுபடியும் குழந்தைகள் வேணும்னா அந்த குழந்தைகள் கிடைக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இப்ப இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஐந்தாவது இடத்துல வந்து உங்களுக்கு கேது இருக்கு. ஐந்தாவது இடத்துல கேது இருந்தா புத்திர தோஷம். புத்திர தோஷம்னால ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அதாவது பெற்ற பிள்ளைகளுக்கு யாருக்காவது அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போயிட்டே இருக்கும், இல்லைன்னா அவங்களோட வந்து கொஞ்சம் கருத்து வேறுபாடு வரும். இதை தான் வந்து அந்த கேது பகவான் வந்து உங்களுக்கு செய்வார். சரிங்களா?
ராகு பகவானை பொறுத்தளவுக்கு உங்களுடைய ராசிக்கு பதினோராவது ராசியில தான் இருக்கார். அப்ப ராகு வந்து உங்களுக்கு நன்மைகளை வந்து கொடுப்பார். எந்த வழியில கொடுப்பாருன்னா, இந்த லாட்ரி, ரேஸு, சூதாட்டம், ஷேர் மார்க்கெட்டு இதெல்லாம் இருக்குல்ல, அதனுடைய வழியிலெல்லாம் நன்மைகளை வந்து கொடுப்பார். அதே மாதிரி எதிர்பாராத முன்னேற்றங்களையும் கொடுப்பார். நீங்க சின்னதா செய்யக்கூடிய ஒரு காரியங்கள் கூட மிகப்பெரிய அளவுல வந்து முடியும். அதாவது இப்போ ஒரு தொழிலே செய்கிறீங்க அப்படின்னாலும் அது வந்து மிகப்பெரிய லெவலில் வந்து வளர்றதுக்கான ஒரு சாத்தியக்கூறுகள் வந்து இருக்கும். ஆக ராகுவை பொறுத்தளவு உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அம்சத்துல தான் அது இருக்கு. அதனால மிகப்பெரிய யோகங்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கலாம் அப்படின்னு தான் இருக்கு. சரிங்களா? சரி, சனி பகவானை எடுத்துக்கிட்டோம்னா உங்களுடைய ராசிக்கு பத்தாம் அதிபதி சனி தான். பத்தாம் அதிபதி சனி பத்தாவது இடத்துலயே பலம் பெற்று காணப்படுறது நல்லது. அப்ப கர்ம யோகம் அப்படிங்கிறது வந்து ஏற்படும் இந்த காலத்துல. கர்ம யோகம்னா இரண்டு விஷயங்கள். கர்மம்னா ஒன்று வந்து தொழில், இன்னொன்று வந்து நம்ம வீட்டில் யாராவது இறக்குறாங்க இல்லையா, அதுக்கு பேர் தான் கர்மம் அப்படின்னு சொல்றது. அப்ப சிலருக்கு வந்து தொழில் தொடங்குற மாதிரியான வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். தொழில் தொடங்கலாமான்னா தொழில் தொடங்கலாம். அந்த தொழில் நல்லா இருக்குமான்னு கேட்டிங்கன்னா தொழில் நல்லா இருக்கும். தொழிலில் வந்து விருத்தி ஏற்படும். தொழிலில் வந்து நம்ம நல்ல முன்னேற்றம், நல்ல லாபங்கள் எல்லாம் கிடைக்கிற மாதிரியான ஒரு சாத்தியக்கூறுகள் வந்து இருக்கும். அதே போல் பத்தாம் அதிபதி வலிமை பெற்றிருக்கிறதுனால நம்ம வீட்டில் யாராவது வயசானவங்க இருந்தால் அவங்களுக்கு உடல்நிலை பாதிப்புகள் ஏதாவது ஏற்பட்டால் அவங்கள வந்து கொஞ்சம் காப்பாற்றுறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். சரிங்களா? ஏன்னா கர்ம யோகம் வந்து இப்போ இருக்கிறனால அந்த மாதிரி பண்ணும். சரி, அதே மாதிரில சனி வந்து பத்துல இருந்தால் நல்ல பேரு புகழ் எல்லாம் கொடுக்கும். அரசியலில் வந்து நல்ல செல்வாக்கை வந்து கொடுக்கும். அதனால அரசியல்வாதிகளுக்கு வந்து இப்போ சனி பத்துல இருக்கிறது ரொம்ப யோகத்தை வந்து கொடுக்கும் அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். அதே போல சனி பகவான் வந்து உங்களுடைய நாலாவது இடத்தையும் பார்ப்பார். அப்ப என்ன பண்ணும் அப்படின்னா, ஒரு சிலருக்கு வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்களை வந்து அந்த சனி கொடுக்கறதுக்கான சாத்தியக்கூறுகள் வந்து உங்களுக்கு நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சனி ஒன்பதாம் அதிபதியும் கூட அவர் பத்தாவது இடத்துல இருந்தால் சிலருக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் எல்லாம் கிடைக்கும். அதாவது விரும்பின இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். ஒரு சிலருக்கு வெளிநாடு சார்ந்த வகையில கூட வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், படிக்கிறதுக்கு கூட போகலாம். ஆக சனி வந்து நன்மை செய்யக்கூடிய ஒரு அமைப்புல தான் இப்ப இருக்கார் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆக ரிஷபராசிக்காரவங்களை பொறுத்தளவுக்கு குரு மட்டும்தான் கொஞ்சம் சரியில்லை, மற்ற கிரகங்கள் பூராமே உங்களுக்கு நல்லா தான் இருக்குது. அதனால இந்த ஆனி மாசத்துல ரிஷபராசிக்காரவங்களுக்கு பல நன்மைகள் கிடைக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு அப்படின்னு சொல்லி கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.